Hi friends, this video sponsored by buymote. Buymoteல உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் மிக குறைவான விலையில் வாங்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருட்களும் வந்து ரொம்ப குறைந்த விலையில் தான் போட்டிருக்காங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா இதில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு திருப்திகரமானதாக இருக்குது. இதில் அது மட்டும் இல்லாமல் welcome kit கொடுக்குறாங்க. Welcome kit 1 2ன்னு கொடுக்குறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அன்றாட தேவைப்படுற பொருட்கள் 20க்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குது அந்த ஒரு தொகுப்பில். அதுலேயும் பார்த்திங்கன்னா ரேட்டு மற்ற ஷாப்பிங் ஆப்ஸோட ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பட்ஜெட் வந்து இதில் கண்டிப்பாக சேவிங்ஸ் ஆகும் இதில் பர்ச்சேஸ் பண்ணுறதால. இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்கள். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, அதிகாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குலுங்கிய பூமி எந்த இடத்துல பார்த்திங்கன்னா நேபாளத்தில். 4 புள்ளி ரிக்டர் அளவில் திடீர் நிலநடுக்கம். அதிகாலையில் இந்த வந்த நிலநடுக்கத்தால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அச்சப்பட்டிருக்கிறாங்க. அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா 3:59 மணிக்கு திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரிக்டர் அளவுகோலில் 4.8 என்ற அளவில் பதிவாகி உள்ளது. நம் நாட்டின் அருகே இமயமலையின் அடிவாரத்தில் இருக்கும் சிறிய நாடு தான் நேபாளம். இந்த நாடு மிகவும் சிறிய நாடாகும். தலைநகராக காத்மாண்ட் உள்ளது. இந்த நிலையில்தான் இன்று அதிகாலை நேபாளத்தில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதாவது அதிகாலையில் மக்கள் வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த போது லேசான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. நேபாளத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதை இந்திய தேசிய நில அதிர்வு மையம் உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக தேசிய நில அதிர்வு மையம் வெளியிட்டுள்ள பதிவில், அதிகாலை 3:59 மணிக்கு நேபாளத்தில் பூமிக்கடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. அட்சரேகையின் 29.17 வடக்கு மற்றும் தீர்க்க ரேகை 81.59 கிழக்கில் இந்த நிலநடுக்கம் நிலை கொண்டு இருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நிலநடுக்கம் நேபாளத்தில் எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று இன்னும் தெரிய வரவில்லை. சேதம் எதுவும் ஏற்பட்டதா இல்லையா என்பது தொடர்பான விவரங்கள் உடனடியாக தெரியவில்லை. ஸோ இதோட அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்டேட்ஸ் வந்துன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.